Friends, welcome to S T M VLOGS. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு பால் போண்டா தாங்க பார்க்க போகிறோம். பத்தே நிமிஷத்தில் இந்த போண்டாவை செஞ்சு முடிச்சிடலாம். அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நான் வந்து ஒரு கண்ணாடி பவுலில் ஒரு பவுல் வந்து சுகர் எடுத்துக்கிட்டு அதோட நாலு ஏலக்காயும் சேர்த்துக்குவோம். அதே பவுலால் ரெண்டு பவுல் வந்து மைதா மாவு எடுத்துக்குவோம். இது கோதுமை மாவுலேயும் செய்யலாம், நம்ம சாய்ஸ் தான். உங்களுக்கு எது தேவையோ அதே மாதிரி கோதுமை மாவோ மைதா மாவோ எடுத்துக்கோங்க. அதை நான் ரெண்டு பவுல் வந்து மைதா சேர்த்துக்கிட்டேன். நம்ம அரைச்சி வச்சுருக்க சுகரையும் சேர்த்துக்குவோம். ஏலக்காயும் சுகரையும் போட்டு மிக்சி ஜாரில் போட்டதை போட்டாச்சு. ஒரு பிஞ்சு அளவு சோட்டா மாவு, ஒரு கால் ஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துக்குவோங்க. எல்லாத்தையும் ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் வந்து ஆப்ஷனல் தான், நம்ம எண்ணெய் கூட அதில் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையுமே ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சுகரு, அந்த சோட்டா மாவு, சால்ட்டு, இந்த நெய் எல்லாமே வந்து அந்த மாவில் படுற மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கோங்க. கிளறி விட்டோன்னே நம்ம வந்து இதுக்கு வந்து தண்ணியை நம்ம வந்து ஊற்றி பிணையிறது கிடையாது. அடுத்தது வந்து தயிர் எடுத்துக்குவோம். தயிர் வந்து ஒரு நாலு ஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. நாலு ஸ்பூன் அஞ்சு அஞ்சு ஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. தயிர் நல்லா கெட்டி தயிராக இருந்துச்சுன்னா சேர்த்துக்கோங்க. நம்மளுக்கு தேவைக்கேற்ப தயிர் சேர்த்துக்கோங்க. தயிர் சேர்த்து செய்கிறனால இந்த போண்டா நல்ல ஒரு கிறிஸ்பியாக உள்ளுக்குற வந்து நல்லா சாஃப்டாக, வெளியில் நல்ல ஒரு கிறிஸ்பியாக நல்ல ஒரு சூப்பராக கிடைக்கும். இந்த போண்டா நல்ல ஒரு டேஸ்ட்டாகவும் நமக்கு இருக்கும். ஸ்கூல் விட்டு வர பசங்களுக்கு பத்து நிமிஷத்தில் நம்ம டக்குன்னு செஞ்சு கொடுத்துர்லாம் இந்த ஸ்வீட் போண்டாவை. அடுத்தது வந்து ஒரு நூறு எம்எல் வந்து நான் பால் எடுத்துக்கிட்டேன். ஆனால் நூறு எம்எல் ஆகலை, நம்ம சுகர்லாம் சேர்த்தனால கொஞ்சம் கொஞ்சமாக தொளிச்சு தொளிச்சு நீங்கள் வந்து பச்சை பாலோ காஞ்ச பாலோ நீங்கள் காய்ச்சால பா பாலோ இல்லது நம்ம காய்ச்சிய பாலோ நம்ம சேர்த்துக்கலாம். எல்லாத்தையுமே கொஞ்சம் கொஞ்சமாக அந்த தயிர் பால் எல்லாத்தையுமே ஒன்றா போட்டு நம்ம வந்து பார்த்து நீங்கள் பிணைஞ்சிக்கோங்க. ஏன்னா வந்து நம்ம சுகர் சேர்த்தனால கொஞ்சம் வந்து இலகல ஆயிரும். இந்த பதத்துக்கு நீங்கள் வந்து பிணைஞ்சு எடுத்துக்கோங்க. இந்த போண்டாவுக்கு இந்த பதம் வந்தால் போதும். ஒரு அஞ்சு நிமிஷம் அளவு ஊற விடுங்க, ரொம்ப வேணாம், ஒரு அஞ்சு நிமிஷம் அளவு ஊறட்டும். பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி நம்ம ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு பிற்பாடு இப்படி ஒரு இதாக ஆயிரும். நம்ம தண்ணி வேண்டாம் தொட்டுக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கிள்ளி போட வேண்டியதான். நம்ம ஆயிலை வந்து ரொம்ப ஹீட் பண்ணாமல் நார்மல் ஹீட்டில், லோ ஃப்ளேம் இல்லாமல் ஹை ஃப்ளேமும் இல்லாமல் நார்மலாக வச்சுக்கோங்க ஸ்டவ்வை. கிள்ளி கிள்ளி சின்ன சின்னதாக நம்ம வந்து போண்டாவாக போட்டு எடுக்க வேண்டியது தான். எண்ணெயில் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு எடுத்துக்குவோம். பாருங்கள், இதே மாதிரி உங்களுக்கு என்ன பெரிய பெரிய சைஸ் வேணுன்னா பெருசாக நீங்கள் போட்டுக்கோங்க, இல்லைன்னா சின்னதாக சேர்த்துக்கோங்க. இது வந்து கொஞ்சம் நேரம் வந்து நம்மளுக்கு ஆகும். நம்ம வந்து ஏன்னா வந்து மைதாங்கிறனால கொஞ்சம் உள்ளுக்கிற வே வேகிறதுக்கு வந்து கொஞ்சம் டைம் எடுக்கும். அதனால தீயை வந்து சன்னமாக வச்சுக்கணும் நம்ம அடுப்பை. இதே மாதிரி திருப்பி திருப்பி போட்டுக்கோங்க. நல்லா வேகுது. நம்ம வந்து வேலை தெரியாதவங்க கூட டக்குன்னு வந்து பிகினர்ஸாக இருந்தாங்க கூட டக்குன்னு யாராச்சும் விருந்தாளி வந்தாங்கன்னா இது மாதிரி வந்து நம்ம வீட்டிலே செஞ்சு கொடுக்கலாம். பாருங்கள், இதை வந்து அப்படியே கூட நம்ம சாப்பிட்லாம். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாகவே இருக்கும் இந்த போண்டா, பால் போண்டா. நல்லா வெந்துருச்சு. எல்லாமே நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வேக விட்டு எடுத்துட்டேன். எல்லாத்தையுமே வேக வச்சு எடுத்துட்டேன். பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து ஒரு முந்நூறு கிராம் அளவு தான் இருக்கும் மைதா மாவு. இதில் எவ்வளோ வந்துருச்சு பாருங்கள். இந்த போண்டா எம்பிட்டு வந்திருக்குன்னு பாருங்கள். அடுத்தது வந்து இதுக்கு வந்து சுகர் சிரப் நம்ம வந்து ரெடி பண்ணிடுவோம். ஒரு ஐம்பது கிராம் அளவு சுகர் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு தேவைன்னா கூட கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். அதுக்கு ஒரு ஐம்பது கிராம் ஐம்பது மில்லி இல்லது எழுபத்தஞ்சி எம்எல் வந்து தண்ணி சேர்த்துக்கோங்க. இதை வந்து கம்பி பதம் இல்லாமல் வந்து நார்மலாக கொஞ்சம் நேரம் கொதிக்க விட்டால் போதும். ரொம்பலாம் வரணும்னா நம்ம கம்பி பதம்லாம் தேவையில்லை நமக்கு. நல்லா ஒரு இது சொல்லுவாங்கள்ல கம்பி பதம், அது மாதிரி இருந்தாவே போதும். நல்லாவே எனக்கு க கொதித்து வந்துருச்சு சுகர் சிரப்பு. இப்போ வந்து இந்த போண்டாவை நம்ம அதில் அந்த சுகர் சிரப்பில் நம்ம போட்டு முக்கி எடுத்து ஒரு ரெண்டு நிமிஷம் ரொம்ப வைக்காதீங்க. இது வந்து அப்புறம் குலோப் ஜாமுன் மாதிரி ஆயிரும். அதனால சும்மா போட்டதுமே எடுத்துருங்க. ஒரு நல்ல டேஸ்ட்டான நம்மளுக்கு மைதா பால் போண்டா ரெடி ஆயிடுச்சு. பத்தே நிமிஷத்தில் நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். பசங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. வெளியில் நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ளுக்குற நல்லா சாஃப்டாகவும் ஒரு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் எனக்கு கமெண்டில் தெரிவிங்க. மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். S T M VLOGS சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாருங்கள், சூப்பரான சுவையான மைதா பால் போண்டா ரெடி ஆயிருச்சு. எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இது என்ன ஊற வச்சுட்டோன்னா நம்மளுக்கு வந்து இது குலோப் ஜாமுன் மாதிரி ஆயிரும். அதனால சுகர் சிரப்பில் போட்டதும் எடுத்துருங்க. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாகவே இருக்கும். இது மாதிரி மறக்காமல் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்டில் தெரிவிங்க. ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங். Bye bye friends.